الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وما بعد بكل سخود خيرات تايم الخير سخود خيرات السلام عليكم ورحمة الله وبركاته نبدأ التربية وراء إن ذا بهبلي إير ذي آخر دعاء ما ننام اه إن نام أنا بروم إلي ذاها ما ننام إذا مدين ذا أو இந்த பிரார்த்தனை எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு பிரார்த்தனை என்றால் இது தொடர்பான ஹதீசை நாம் முஸ்லிமிலே பார்க்கலாம் ஆயிஷா ரவி அல்லாஹ் அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடம் ஒரு மனிதரை பற்றி ஆயிஷா ரவி அல்லாஹின் அவர்கள் கேட்கிறார்கள் அதாவது அப்துல்லாஹி ஜுதான் என்ற ஒரு மனிதர் இவர் வந்து என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் ஆயிஷா ஆயிஷா அவர்களை வந்து ஒரு நெருக்கமான உறவினரும் கூட இவர் வந்து ஜாகிலிய கால குறைசி தலைவர்களில் ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இஸ்லாத்துக்கு முன்னர் உறவுகளை சேர்ந்து வாழ்பவராக இருந்தார் அதே போன்று ஏழைகளுக்கு உணவளிப்பவராக இருந்தார் நல்ல பண்புடையவராக இருந்தார் ஆனால் அவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கவில்லை மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கவில்லை இவருடைய இந்த செயல்கள் அவருக்கு பயனளிக்குமா பயன் தருமா அவர்கள் அல்லாவுடைய தூதரிடம் கேள்வி கேட்கிறார்கள் அப்போது நபிசல்லு அவர்கள் சொல்கிறார்கள் அவைகள் எதுவும் அவருக்கு பயனளிக்காது என்ன காரணம் அவர் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது இப்படி அல்லாவிடத்தில் துவா செய்திருக்க மாட்டார் என்று அவர் தனது ஒரு முறையாவது பிரார்த்திக்கவில்லை என்று அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் எனவே அருமையான சகோதரர்களே எனவே இந்த பிரார்த்தனை ஒரு மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹுவையும் இறுதி நாளையும் ஒருவன் நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் அவனது செயல்கள் பயனளிக்க மாட்டார் இந்த துறாவை பொறுத்தவரையில் நமக்கு சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால் ஈமான் எந்த நச்செயலும் அல்லாவிடத்தில் பயன் தர மாட்டாது ஈமான் என்பது அணு அளவு இருந்தாலும் அது அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் ஈமான் இல்லாமல் அளவுதான் அவன் நலவுகளை செய்தாலும் அதற்கு அல்லாவிடத்தில் எந்த பெருமதியும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் எனவே இந்த துவாவை பொறுத்தவரையில் நாளை மறுமையில் நாம் அனைவரும் படைத்த ரப்பின் முன்னால் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற அந்த நாள் அந்த நாளில் நம்மை இறை மன்னிப்பை தவிர வேறு எதுவும் வெற்றி பெறச் செய்யாது இறைவனுடைய மன்னிப்பை தவிர வேறு எதுவும் நம்மை சொர்க்கத்தில் நுழைவிக்காது எனவே நர்மையான சகோதரர்களே இந்த மிக முக்கியமான ஒரு துவாக பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது நாம் இந்த துவை மனநமிட்டு ஓதி வர வேண்டும் நான் ஓதுவதை தொடர்ந்து நீங்கள் ஓதுங்கள் خطيئتي يوم الدين رب اغفر لي خطيئتي رب اغفر لي, لي خطيئتي يوم الدين باركام ورمون رمون رسولنا رب اغفر لي هذا எனது தவறுகளை மன்னிப்பாயாக என்ன நியாய தீர்ப்பு நாளில் மறுமையில் மறுமையில் எனது தவறுகளை மன்னிப்பாயாக எனவே அந்த மறுமையுடைய நாள் என்பது நாம் அனைவரும் இறை மன்னிப்பை எதிர்பார்க்கின்ற நாளாகும் அந்த இறைவனுடைய ரஹமத்தின்றி அருளின்றி யாரும் சுவர்க்கம் நுழைய முடியாது எனவே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருகிறான் என்றால் அது அவனது அவனது அருளில் என்று அல்லாஹூ தாலா நமக்கு இந்த உலகத்தில் செய்த நியமத்துகளுக்காக அல்லாஹ் கணக்கு போட ஆரம்பித்தால் என்ன செய்யாது நமது அமல்கள் எதுவும் நிற்காது அவன் சொல்றது எனவே அந்த அடிப்படையில காவீர்களை பொறுத்தவரையில காவியர்களுக்கு அல்லாஹ் உலகத்தில் என்ன செய்து விட்டான் அவர்கள் செய்யக்கூடியவைகளுக்கு உலகளே அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் ஆல்ரெடி அவர்களுக்கு அருள் செய்துதான் இருக்கிறான் எனவே நாளை மறுமை என்பது அவர்களுக்கு எந்த பயனும் அளிக்காது ஆனால் ஒரு பொறுத்தவரையில் அல்லாஹூ என்ன செய்வான் அவனது பவுலின் மூலமாக அல்லாஹ் மகத்தான கூலியை வழங்குவான் எனவே அந்த அடிப்படையிலே என் அருமையான சகோதரர்களே இது மிக முக்கியமான ஒரு துஆவாக பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த இந்த பாடத்தில் கொடுக்கப்படுகின்ற துவாவை பொறுத்தவரையில் என்ன செய்யலாம் எல்லோருக்கும் எளிதாக மன்னனம் விட்டுக் கொள்ளலாம் இப்ப என்ன செய்யுங்க மன்னனமாக உள்ளவர்கள் ஒவ்வொருத்தரா சொல்லுங்க ஒவ்வொருத்தர சரி சொல்லுங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர்

சொல்லுங்க ஆ ஆம்தீன் சொல்லுங்க

வேற யாரும் சொல்லல சொல்லாதான் சொல்லுங்க அவருதான் அவர் சொல்லுங்க அவர் சொல்லிட்டார் பாருங்க வேற சொல்லுங்க வேற பிள்ளைகள் பிள்ளைகள் பெரியவங்க எல்லாம் சொல்லுங்க

கொள்கையில சலாம் கொடுப்பதற்கு முன்னால் நாம் இந்த துவாவை ஓதலாம் அதே போன்று பொதுவாக நாம் இந்த துவா இது வந்து அதாவது மறுமையுடைய நம்பிக்கை மறுமை நம்பிக்கை என்பது நமது உள்ளத்தில் எந்த அளவு ஆழமாக குடிகொள்கிறதோ அந்த அளவுக்கு அது நமது வாழ்க்கையில் தாக்கம் செலுத்தும் நாம் மறுமை நம்பிக்கை என்பது நம்மோடு ஒரு பின்னி பிணைந்த ஒரு விஷயம் அதனாலதான் சூரத்துள் பாத்திகால்தீன் என்பது திரும்ப திரும்ப நமக்கு நினைவு நபி சல்லா அலுலாம் அவர்களுடைய துவாக்களை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தாலும் நிறைய துவாக்கல்ல இந்த மருமை என்பது சம்பந்தப்பட்டிருப்பதை நபி அவர்கள் இரவில் தூங்கும் போது கூட எப்படி ஓதுவாங்க அதுவும் என்ன மருமையுடைய நாள் மருமையுடைய நம்பிக்கையோடு சார்ந்த ஒரு துவாவாக பிரார்த்தனையாக இருக்கிறது அதே போன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு தொழுகைக்காக எழுந்தார் ஒவ்வொரு இரவிலும் இரவு தொழுகைக்காக எழுந்தார் ஆலைமரான் அத்தியாயத்துல கடைசி பத்து வசனங்கள் ஓதுவாங்க தானே அந்த அந்த வசனங்கள்ல உள்ள துவாக்களை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க அதுல வரக்கூடிய துவாக்களை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த துவாக்கல்ல ரப்பனா இன்னனா سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة بمرميل أمي

மற்றும் ஒரு இடத்திலே செய்த துவா எல்லாம் அனைவரும் எழுப்பப்படும் நாளில் என்னை விடாது விடாது கேவலப்படுத்தி இப்படியான துவாக்கள் இதுக்கு முன்னாடி தர்பியால் ஒரு துவா படித்தோம் இப்படி துவா செய்வாங்க என்று அகமது ஒரு துவா படிச்சோம்